நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அதற்கு இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகள் இறந்துவிட்டால் இயற்கை மரணத்துக்கு முப்பதாயிரமும் விபத்து மரணத்துக்கு இரண்டு லட்சமும் கொடுப்பதாக தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இதற்கு சில தளர்வுகளை அறிவித்திருக்கிறார்கள். அது என்ன தளர்வுகளை அறிவித்திருக்கிறார்கள், எளிமையாக பெறுவதற்கான வழிவகை என்ன என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை வைத்திருக்கிற ஒவ்வொருவரும், குறிப்பாக பத்து வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொருவரும் மாற்றுத்திறனாளிக்கான நலவாரியத்தில் பதிந்து வைத்திருக்க வேண்டும் என்பது கட்டாயம். அப்படி பதிந்து வைத்திருந்தால்தான் அவர் இறந்த பிறகோ அல்லது உயிரோடு இருக்கும்போது மேற்கொண்டு விபத்து ஏற்பட்டாலோ அல்லது அவருடைய குழந்தைகள் படித்துக் கொண்டிருந்தாலோ பல்வேறு விதமான உதவிகள் அவருக்கு கிடைக்கும் என்கிற அடிப்படையில் இந்த நலவாரியம் என்பது பதிவது மிக மிக முக்கியம். அந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள் நலவாரியத்தில் பதியாமல் இருந்தால் உடனடியாக பதிந்து கொள்ளுமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு நீங்கள் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் போய் நீங்கள் சொன்னீங்கனாலே போதும், அவங்களே அதை பதிஞ்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான் தகவல் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மாற்றுத்திறனாளிகள் வந்து இறந்துட்டாங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பதினேழாயிரம் ரூபாய் பணம் இருந்துச்சு, இப்போ முப்பதாயிரம் ரூபாயாக அந்த பணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். இந்த பணத்தை வாங்குறதுக்கு நம்ம ஏற்கனவே என்ன செய்வோம்னா, வழக்கம் போல் வந்து அவருடைய மாற்றுத்திறனாளிக்கான ஒரிஜினல் புக்கை வந்து நம்ம சப்மிட் பண்ணுவோம். அந்த ஒரிஜினல் புக்குங்கிறது இப்போ முதலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கெல்லாம் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி அடையாள அட்டை வாங்கினது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கான டாக்டர் சர்டிஃபிகேட்டும் அந்த புக்கிலே இருக்கும். ஆனால் இந்த நாலஞ்சு ஆண்டுகள் என்னென்னா form seven, form six, form ஃபைவ்னு சொல்லி தனித்தனியாக வந்து டாக்டர் சர்டிஃபிகேட் தனியாகவும் புக்கு தனியாகவும் இருக்கும். அப்போ அதை வந்து நம்ம ரெண்டையுமே இணைச்சி ஒரிஜினலை நம்ம ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா யூடிஐடி அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூடிஐடி ஒரிஜினல் கார்டை வந்து அவங்ககிட்ட சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே கட்டாயமாக நம்ம சப்மிட் பண்ண வேண்டியிருக்கு. அதாவது ஒரிஜினலாக அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும் மாற்றுத்திறனாளி இறந்த பிறகு. அதுக்கடுத்து வந்து வழக்கம் போல் வந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இறப்பு சான்று, வாரிசு சான்று, இது எல்லாமே இணைக்கணும். அதே மாதிரி வாரிசுதாரருடைய ஆதார் கார்டு அதை இணைக்கணும், வாரிசுதாரருடைய பேங்க் பாஸ்புக்கும் இணைக்கணும். உதாரணத்துக்கு ஒரு மாற்றுத்திறனாளி வந்து மீனவராக இருக்கார், அதே மாதிரி இல்லை வேறு ஒரு கொத்தனாராக இருக்காருன்னா அவர் ஒரு கட்டுமான சங்கத்தில் இருப்பார், அதுக்கான நலவாரியம் இருக்கும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளி இருப்பார், மாற்றுத்திறனாளிக்கான நலவாரியத்தில் இருப்பார். அப்போ ரெண்டுமே அவர் ரெண்டு துறையில் போய் இங்கே ஒரு முப்பதாயிரம் அங்கே ஒரு முப்பதாயிரம் வாங்க முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேறு துறையில் நான் வாங்கவில்லை என்னை சான்றளிக்கிறேன்னு சொல்லி இதுக்கு முன்னாடிலாம் வந்து விஓட்ட போய் நம்ம சர்டிஃபிகேட் வாங்கணும். ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, விஓட்ட சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியதில்லை, நீங்களே சுய உறுதிமொழி படிவமாக கொடுக்கலாம். வாரிசுதாரர் வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த மாதிரி என்னுடைய அனுப்புனர் வந்து அவருடைய பேர் அட்ரஸை போட்டுட்டு பெறுநர் மாவட்ட மாற்றுத்திறனாளி போட்டு, ஐயா வணக்கம், என்னுடைய அப்பா வந்து இறந்துட்டார், அல்லது என்னுடைய அம்மா இறந்துட்டாங்க, அல்லது என்னுடைய மனைவி இறந்துட்டாங்க அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த தேதியில் இறந்துட்டாங்க, இவர்கள் இறப்பிற்கான நிவாரணமாக முப்பதாயிரம் அரசு தருவதாக நாங்கள் அறிகிறோம். அந்த அடிப்படையில் இந்த இறப்பிற்கான நிவாரணத்தை வேறு துறையில் நான் எங்கும் பெறவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி ஏதாவது நான் வேறு துறையில் பெற்றது உங்களுக்கு தெரிய வந்த பட்சத்தில் என் மீது எடுக்கும் நடவடிக்கைக்கு நான் சுய சுயநினைவோடு நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னொரு மாற்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் என்பது என்ன, அப்பா அம்மா குழந்தைகள் மூன்று பேர் இருக்கும். அந்த குழந்தைகள் ஒன்று இருக்கலாம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட மூன்று நான்கு குழந்தைகள் இருக்கலாம். இப்போ அப்பா இறந்துட்டார் அப்படின்னா வாரிசுதாரன்னு போது பார்த்தீங்கன்னா அப்பா மாற்றுத்திறனாளியாக இருந்து இறந்துட்டார் அப்படின்னா வாரிசு வந்து மனைவி ஆட்டோமேட்டிக்காக வந்துருவாங்க. அதே மாதிரி மனைவி மாற்றுத்திறனாளியாக இருந்து கணவன் உயிரோடு இருந்து மனைவி இறந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக த அப்பா வந்து வாரிசுதாராக வந்துருவாங்க. ஆனால் ஏற்கனவே அப்பா இறந்துட்டாங்க அல்லது அம்மா அப்பா இறந்துட்டாங்க, இப்போ அம்மா மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க, அவங்களும் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு குழந்தைக்கு நிவாரணத்தை கொடுத்துருவாங்க. அதே ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள், மூன்று குழந்தைகள் நான்கு குழந்தைகள் இருக்குது அப்படின்னா இந்த குழந்தைகளில் யார்கிட்ட நம்ம இந்த பணத்தை நிவாரணத்தை ஒப்படைக்கிறது அப்படிங்கிற குழப்பம் வரும். அப்போ அதுக்கு இதுக்கு என்ன செய்யணும்னா முதல்ல என்ன பண்ணணும்னா நோட்டரி பப்ளிக்கிட்ட போய் நம்ம வந்து அவர்கிட்ட ஆஜராகி இந்த மூணு பேர் அண்ணன் தம்பி மூணு பேருமே போய் ஆஜராகி இந்த மாதிரி எனக்கு வரக்கூடிய பணத்தை என் தம்பிகிட்ட கொடுத்துடலாம் அல்லது எங்கள் அண்ணன்ட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சுய உறுதிமொழியோடு எழுதி கொடுத்து அந்த நோட்டரி பப்ளிக்கை கையெழுத்து போட்டு கொடுத்து அதை கொண்டு போய் நம்ம மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் ஒப்படைக்கணும். இது ஏகப்பட்ட சிக்கல். ஏன்னா போனோம்னா அவர் ஐநூறு ஆயிரம் ரூபா பணம் கேட்பாரு, மூணு பேரும் அட்டத்தில் போய் ஆஜராகணும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எப்படி சுய உறுதிமொழி படிவத்தை வியோற்ற கொடுக்காம நம்மளே வெள்ளை பேப்பரில் எழுதி கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்மளே இப்போ வந்து திரும்பவும் சுய உறுதிமொழி படிவத்தை எழுதி கொடுத்துடலாம். எப்படின்னா அதே மாதிரி அனுப்புனர் பெறுநர் போட்டுட்டு, ஐயா வணக்கம், என்னோட தாயார் இப்படி இறந்துட்டாங்க, எங்கள் எங்களுக்கு நாங்கள் மூன்று பேர் அண்ணன் தம்பிகள் இருக்கிறோம், இதில் எங்கள் தாயார் இறப்பிற்கான நிவாரணத் தொகையை என்னுடைய தம்பியிடம் கொடுத்துடலாம் அல்லது எங்கள் அண்ணன்ட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு நாங்கள் எங்கள் உடன் பிறந்த அனைவரும் நாங்கள் சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் கையெழுத்து போட்டு அந்த விண்ணப்ப படிவத்தை சேர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடைமுறை என்பது கொண்டு வந்திருக்காங்க. இதே நடைமுறை தான் விபத்து விபத்தில் மரணம் அடைஞ்ச மாற்றுத்திறனாளிக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ஆக இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு அலைச்சல் இல்லாத மிகவும் ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்குது. அந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள் யாராவது இறந்துட்டாங்கன்னா இதை நீங்கள் பயன்படுத்திங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். உதவித்தொகை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி இறந்து விட்டால், அதில் குறிப்பாக ஆயிரத்தி ஐநூறுரூவா உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கிற மாற்றுத்திறனாளி இறந்துட்டீங்க அப்படின்னா லோக்கலில் வியோட்ட போய் நீங்கள் சொல்லி உதவித்தொகையை நிறுத்திடணுங்கிறது நம்பர் ஒன்று. அதே மாதிரி ரெண்டாயிரம் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி இறந்துட்டீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளி நலத்துறையில் ஒரு ஃபோன் மூலியமாகவோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு தகவல் தெரிவித்து அவங்களுக்கு உதவித்தொகையை நிறுத்தணும். மாற்றுத்திறனாளி இறந்த பிறகு எக்காரணத்தை கொண்டும் உதவித்தொகையை வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா இனிமேல் கொண்டு வரக்கூடிய காலங்களில் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அதனால் தயவு செய்து மாற்றுத்திறனாளி இறந்துட்டா லோக்கலில் வியோட்ட தகவல் சொல்கிறது ஆயிரத்தி ஐநூறுரூவா உதவித்தொகைக்கு மட்டும் வியோட்ட சொன்னால் போதும். ரெண்டாயிரம் உதவித்தொகை வாங்குறீங்கன்னா மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் தகவலாக வச்சுங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பர் இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.